மேடம், மேடம், நீங்கள் புகழின் உச்சிக்கு வரணுமா? நிமிருங்க, பிக் பாஸ்க்கு வாங்க. தம்பி, தம்பி, உங்களை தான். நட்பு கிடைக்கலையா உங்களுக்கு? இல்லை கிடைச்ச நட்பு கூட சண்டை ஒன்று சேரணுமா? அப்பனா உங்களுக்கு பிக் பாஸ் இருக்கு, கவலைப்படாதீங்க. எப்பா வயசு புள்ள தம்பி, உங்களுக்கு என்ன ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட், ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி ஏதாவது வேணுமா?
இந்த ஃபேஸ் கட்டுக்கு அதெல்லாம் தேவையா?
இல்ல, இந்த ஃபேஸ் கட்டுக்கும் உண்டு, எந்த ஃபேஸ் கட்டுக்கும் உண்டு. நம்ம பிக் பாஸ் இருக்குங்க. ஏன்னா அங்க வந்து புகழின் உச்சம் கிடைக்கும், நட்பு கிடைக்கும், சேர வேண்டிய லவ், சேராத அன்பு, இதெல்லாம் கிடைக்கும்.
இதெல்லாம்
இன்னொன்று வந்து நிறைய வாய்ப்புகள் நடிக்க, படத்தில் நடிக்க, ஃபேமஸ் ஆக எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு தேவை பிக் பாஸ். உங்கள் எல்லாருக்கும் இருக்கு பிக் பாஸ். எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லா வசதியும் பண்ணி கொடுக்கும், எல்லா ஒரு ஆதரவும் கொடுக்கும். புகழோட வெற்றி உச்சத்துக்கே கொண்டு போகும் உங்களுக்கு. எதுக்காக கவலைப்படுறீங்க? எல்லாரும் பிக் பாஸ் தேடி போங்க.